ஏதோ ஒரு பிரியப்பட்டதில் ஒரு தோஷம் கழிஞ்சு போச்சு. இனிமேல் சொந்த பந்தமே கிடையாது. கட், ஒட்டு உறவு இனிமே வேண்டாம். மரியாதைலாம் உன் பிள்ளைய அங்கே வச்சேன்னு வச்சுக்கா, பேப்பே நடந்துடும். பேப்பே உன் பிள்ளைய உயிரோடு கொண்டு வந்து சேர, நாளைக்கே வீட்டுக்கு வர வை. இந்த அப்படி ஜெயிச்சு தரேன், உயிர் கண்டவெல்லாம் காப்பாற்றி தரேன், அவங்களுக்கு பாடம் புகட்டு தான் உன் பிள்ளைக்கு புதிய வாழ்க்கையை தரேன். ஓடிப்போ நாராயணான்னு சொல்லிக்கா. கருப்பசாமிக்கு உயிரை காப்பாற்றின எம்பெருமானுக்கு ஆயிரம் கோடி வாழ்த்துக்கள். உண்மையா இல்லையா? அடுத்து ஆம்பளை பையனுடைய வாழ்க்கையவும் ஆரோக்கியத்தையும் பற்றி கேட்டு வந்தவங்க யாரப்பா? பையனுடைய வாழ்க்கை ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தவங்க. எங்கள் பையன் எங்கே இருக்காருன்னு?
பையன் பெங்களூரில் இருக்காப்பிடிங்க சார்.
என்ன செய்யுது பையனுக்கு?
பையன் ஐடி கம்பெனியில் வேலை இருக்குங்க சார்.
ஆரோக்கியத்தை பற்றி கேட்குறோம்னு சொன்னானே, என்ன ஆரோக்கியம்?
ஆரோக்கியம் இல்லைங்க, கோர்ட்டு கேஸ்.
சரி, ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்திருக்கிய, என்ன செய்யுது? மனமே முருகனின் நீ வர மாட்டியோ? இது யாரு? ஓ சரி ஓ சரி ஓ சரி, கல்லுன்ட்டு வாப்பா, கல்லுன்ட்டு வா. என்ன உன் பேர் என்ன?
Manikandan,
என்ன படிச்சிருக்க?
engineer, civil engineer.
அப்படியா? நின்றுக்கிடுது, போக மாட்டேக்கு. ம் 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 ம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்ன சர்க்கஸ் காட்டுது முன்னைக்கியோட நீங்கள் எல்லாம் என்ன களையாக இருக்கியடே. பா, ரத்தம்லாம் நல்லா ஓடுதான்னு போய் டெஸ்ட் பண்ணிங்கடா தம்பி.
ஆமாம்,
நல்ல ஓட்டம் இருக்கா?
இருக்குங்க.
ஆ
ப்ரெஷர் இருக்குங்க.
ஆ
பிளட் ப்ரெஷர்.
இந்த சைடில் சரீரத்தில் வலியும் அப்படி தலை சுற்று இருக்கிறது மாதிரி ஃபீலிங் வருதா?
ஆ, தலை சுற்று.
ஆ, கால் வந்துட்டு வா. இப்போ கரெக்டான பாயிண்டில் வந்து ரத்தம் போக மாட்டுக்கு, மேலே ஏற மாட்டுக்கு. அப்படி ஐ ஐ அப்படிங்குது. வாங்க சிவராமன் வாங்க. ஆ, நல்லா இருக்கீங்களா? கொட்டிக்காங்கோ. கண்ணை மூடுறா தம்பி, உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருவான். உள்ளதை சொல்வேன், நல்லதை செய்வேன், வேறொன்றும் தெரியாது. அப்பா, இரவில் சரியாக தூக்கம் இருக்காது.
ஆமாம்,
சைக்காட்டிக் மாத்திரை சாப்பிடுதியா?
பிபி மாத்திரை.
சைக்காட்டிக் சொந்தமான டெஸ்ட் எடுத்தீங்களா?
இல்லை, அந்த மாதிரி.
ம். அந்த மாத்திரை சாப்பிடக்கூடிய மனநிலைகள் தோன்றும். இரவில் தூக்கம் இருக்காது, மனக்கிலேசம் ஏற்பட்டிருக்கும், உடல்லாம் சமயத்தில் வேர்க்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆனால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது. நீ நினைக்கிற பணிகள் கிடைக்கும். வேறு என்ன வேணும்?
வேறு வீட்டில் தான் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது.
யாருக்கு?
எனக்கு வீட்டில் சின்ன சின்ன சண்டை.
கால் வந்துட்டு வா. பிடிக்கலைன்னா முதல்ல சொல்லணும். என்னடா தம்பி பிடிக்கலைன்னா முதல்ல சொல்லணும்.
முதல்ல
பாதி வாழ்க்கை போன பிறகு வந்து எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? இந்த கத்திரிக்காயும் மாங்காயுமா பாதி எதுக்கிட்டு புழு இருக்குன்னு தூரத்துக்கு எரியதுக்கு என்ன? இல்லாட்டா நாடக மேடையா புருஷன் முண்டாட்டியாக நடித்தோம், ட்ராமா முடிஞ்சு வச்சு நீ உன் வீட்டுக்கு போ, நான் என் வீட்டுக்கு போகிறேன் அப்படி சொல்ல முடியுமாயா? இப்போ அப்படி சொல்ல தயாராக இருக்கிறா உன் பொண்டாட்டி. கால் வந்துட்டு வா. எதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. அவன் மனசை கேட்டால் உன்னையே குற்றவாளி ஆக்குதா. நீ ரொம்ப சென்சிட்டிவாக டென்ஷனாக ஒன் சைடாக இருக்க, பரந்த மனப்பான்மையோட இருக்க மாட்டுக்க, உன் பக்கத்தில் உள்ளவங்களையே பற்றி பார்க்க அவ சைடு நீ நினைக்க மாட்டேங்கன்னு சொல்கிறான்.
ஆ ஆமாம்
உன்னை கேட்டால் என்னையும் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தானே எனக்கு பொண்டாட்டி, ஏன் சொல்ல இவா கேட்க மாட்டுக்கா, அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒத்து போகுமா போகாதான்னு தெரியல அப்படின்னு பல இடத்துல போய் கன்சல்டிங் பண்ணி வந்திருக்க நீ. உண்மையா?
உண்மை.
அந்த கன்சல்டிங்கில் தம்பி பிடிக்காட்டா ஆரம்பத்திலே ஒதுக்கிறது நல்லது, ரொம்ப நாளாக கழிச்சு விட்டுனா பெரிய பிரச்சனை வந்து ரெண்டு கட்டா நிலை ஆயிரும், அடுத்த வாழ்க்கையை அமைக்க முடியாதுன்னு ஒரு உத்தமம் உனக்கு ஓதிட்டான்டா. கால் வந்துட்டுவான். என்ன செய்யப்போ அவள் வேணுமா? அவளை சமாதானப்படுத்தி உங்கள் ரெண்டு பேரையும் நெறி தவறாமல் நான் வாழ வச்சு தாரேன். உனக்கு மன இடைஞ்சல் இல்லாமல் இருக்க வைக்கிறேன். உடல்நிலையிலையும் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தாரேன். முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுகிற நிலை இனி வராது. வெற்றியாகி தரேன். நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இப்போ புதுசாக ஒரு சட்டம் வந்திருக்கு, கடன் கொடுத்தால் கேட்கக்கூடாது. ஒரு பத்து லட்சம் தரையாடா, போயிட்டா போயிட்டாப்பா, சந்தோஷமா இருப்போ. நீ திருந்ததுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன். போ. கருப்பசாமிக்கு என் பிள்ளைக்கு வழக்கு இருக்குது, வழக்கு இருக்குது, என்ன இருக்குது? கேஸ் இருக்கா? அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தவங்க வாங்க, கால் வந்துட்டு வரலாம். ஆணுக்கு பெண் நிகர், ஆணும் பெண்ணும் சமம். நீ குடிப்பியா? நான் குடிப்பேன். நீ சிகரெட் இழுப்பியா? நான் இழுப்பேன். நீ தான் ஆஃப்டர் சர் போட முடியும், எனக்கு முடியாதோ? நானும் போட்டுக்கிடுவேன். கால் வந்துட்டு வானே.
என்னடா மூந்து பார்க்குறே? வா பக்கத்தில். அந்த கே உட்காருப்பா. உன் மகன் இங்கே அடிக்கடி வாரானா?
ஆ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வருவாப்புங்க சார்.
வாரான். எதையாவது மனம் திறந்து சொன்னானா?
சொன்னாப்பிள்ளைங்க.
என்ன சொன்னா?
அதாவது எங்கள் மேலே வந்து குடும்ப வன்கொடுமை சட்டத்தை எங்கள் மருமக போட்டிருக்காங்க சார்.
ம்
ஆனால் அத்தனையும் பொய்யுங்க சாமி. அதில் எதுவுமே.
அப்படின்னு நீ சொல்லுத. இவன் கொடுமை பண்ணவில்லை என்பது உண்மைதான். நல்லா நீ புரிஞ்சுக்கணும்.
சரிங்க சார்.
கொடுமை பண்ணலைங்கிறது கடவுள் சத்தியமாக உண்மை, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
சரிங்க சார்.
இவனுடைய பழக்க வழக்கங்களில் தவறு இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஆமாங்க சார்.
நான் சொன்னேனே, உனக்கு மட்டும்தான் சிகரெட் இழுக்க முடியுமா? எனக்கும் இழுக்க முடியும். உனக்கு மட்டும்தான் குடிக்க முடியுமா? எனக்கும் குடிக்க முடியும். ஆய்! இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், லேடி ஃப்ரெண்ட்ஷிப் அவனுடைய லைனில் குறுக்கிட்டுருக்கு. அவன் மைண்டை அங்கேருந்து திருப்பணும்டா ராஜா. அவன் அவளுக்கு கொடுமை பண்ணலைங்கிறது உண்மை, ஆனால் இப்படி ஒரு புதுமை பண்ணியிருக்கிறானே, அந்த புரட்சி தவறல்லவா?
அது சிஸ்டர் தாங்க சாமி. சொந்த சிஸ்டராக தாங்க சாமி அதை நினச்சிட்டு.
முருகப்பெருமானுக்கு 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 கால் வந்துட்டு வரலாம். சிஸ்டர் சோசியலிசம் தானே இந்த நாட்டவே கெடுத்துச்சு. எல்லாரும் சோசியலிசமாக பேசலாம், தப்பு இல்லை. நீ தோளை தொட்ட நானும் தொட்டேன், நீ காலை தொட்ட நானும் தொட்டேன், நீ கையை தொட்ட நானும் தொட்டேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் சொன்னால் தப்பு இல்லையாப்பா? பின்ன சோசியலிசத்தை கலக்கிய? நான் யாரையும் நம்பலை. நீ நம்பி நீ ஏமாறலாம், நான் நம்பி ஏமாற மாட்டேன்.
சரிங்க சார்.
புரியுதா?
சரிங்க சார்.
அந்த பழக்கத்தை ஒரு பொண்டாட்டி ஒத்துக்கிடுவார. கால் வந்துட்டு வா. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. கருப்பசாமிக்கு இந்த கேஸ் முடியதுக்கு ஆறு மாதம் ஆகும்.
சரிங்க சாமி.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களை இந்த கேஸ்லேருந்து விடுதலை ஆக்கி தரேன். அந்த பொண்ணுக்கு சேர வேண்டியதை சேர்த்து பகை இல்லாமல் ஆக்கி தரேன்.
சரிங்க சாமி. என் பொண்ணு கல்யாணம் ஆகுது.
அடுத்து பேசுவோம். முதல்ல இதுதான் அடி, அடுத்த அடி அது. போயிட்டு வா போ. கோயம்புத்தூர் போனவன் வருவானா வரமாட்டானா? நான் விரும்பியவன் வருவானா வரமாட்டானா? யாரெல்லாம் வந்தீங்க? வாங்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் பேர் என்ன? வள்ளியம்மா. முருகப்பெருமானுடைய இரண்டாவது மனைவியின் பெயர் என்ன? ஆனால் முருகனை தெய்வானை மணாளன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எடுத்தோடனே என்ன சொல்லுவாங்க? வள்ளி மணவாளனே என்று சொல்வார்கள். ஏன்? அவர் இதயத்தில் முதலிடம் கொடுத்தார் வள்ளி நாயகிக்கு. இதயமாம் குகையில் குடிகொண்டிருப்பாள் வள்ளி. ஆகையினால் கல்யாணம் விட்டுக்கா, காலில் வந்துட்டு வா.
காலத்திற்கு எப்பேற்பட்ட காயத்தையும் ஆற்றுகிற சக்தி உண்டு. உண்மையா? படிச்சிருக்கியா நீ? படிக்காட்டிலும் புரிய தெரியுங்கய்யா. வாங்க. காலத்திற்கு என்ன படிச்சிர? What M A. என்ன சப்ஜெக்ட்? English literature. S, நல்லது தான். நிறைய இலக்கியங்கள் நிறைய வந்திருக்கும், அதில் கருத்துக்கள் நிறைய இருக்கும். என்ன, காலத்திற்கு காயங்களை ஆற்றுகிற சக்தி உண்டு. உண்டுல? எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் சுகர் இல்லாதவனுக்கு, விவரமாக சொல்லிக்கணும்ல, மாட்டிக்கிடக்கூடாது நம்ம. சுகர் இல்லாதவர்களுக்கு எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும் பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதத்துக்குள்ளே என்ன செய்யும்? ஆறிடும். இந்த பத்து நாள் இருபது நாள் என்பதுதான் காலம் என்பது பொருள். அதான் காலம் என்பது பொருள். காலத்துக்கு எப்பேற்பட்ட காயத்தையும் ஆற்றுகிற சக்தி உண்டு. மறக்கிற குணம் மனிதனுக்கு இல்லையெனில் இந்த மண்டலத்தில் கல்லறைகள் தான் மிஞ்சிருக்கும். உண்மையா? மறக்கிற குணம் மட்டும் மனிதனுக்கு பகவான் கொடுக்கலன்னா இந்த உலகத்தில் கல்லறை தான் மிஞ்சிருக்கும், மனிதன் மிஞ்சிருக்கவே மாட்டான். ஒருத்தனை காதலிப்போம், அவன் விட்டுட்டு போயிடுவான். அவன் விட்டுட்டு போயிட்டான், எனக்கு மறக்க முடியலன்னு செத்தா ஒரு கல்லறை உயிர்வாயிருக்கும். இதை மாதிரி ஆயிரம் ஆயிரம் லட்சம் லட்சம் பெருகிக்கிட்டே போச்சுன்னா என்ன ஆகும்? கல்லறை தான் மிஞ்சும், மனிதன் மிஞ்ச மாட்டான். ஆண்டவன் பார்த்தான், ஏண்டா அப்படி நினைக்கிறே? ஒருத்தரோடு உலகமாக அழிஞ்சு போச்சு, ஒருவரோடு இந்த உலக வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? இல்லை, பொறுமையாக இரு, உனக்கும் ஒரு புதிய வாழ்வு உண்டு அப்படின்னு சொல்லி அவங்க மனசை பக்குவப்படுத்தி நிதானப்படுத்தி மெல்ல மெல்ல அவங்கள புரிய வச்சு நிதானப்படுத்தி நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பவன் தான் இறைவன். அதனால தான் இன்றைக்கி இந்த மனித ஜீவன்லாம் நல்லா இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த யாராவது துன்பப்படாதவன் இந்த இந்த சபையில் இருக்கணும்னு சொல்ல சொல்லுங்க. மரணத்துக்கு ஒப்பான கண்டங்களை சந்தித்தவர்களும் உண்டு, மரணத்துக்கு ஒப்பான அவமானங்களை சந்தித்தவர்களும் உண்டு. உண்டுமா கிடையாதா? மரணத்துக்கு ஒப்பான துயரங்களையும் கடன்களையும் பொருளாதார சிக்கல்களையும் வழக்குகளையும் கண்டவர்கள் உண்டு. எல்லாரும் இதுக்கு பயந்து செத்து இருந்தா உலகம் உண்டுமா? கிடையாது. துயரம் ஒரு அனுபவம், வேதனை ஒரு அனுபவம், கஷ்டம் ஒரு பாடம். இவைகளெல்லாம் நமக்கு செவிக்கும் சிந்தனைக்கும் இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு பயிற்சி. தூர தூக்கி எறிஞ்சிட்டு புனிதமான வாழ்க்கையை நாடுபவன் தூய மனிதன். கால் வந்துட்டு வரலாம்.
வாமா. விட்டுவிட மாட்டாமல் விதிகாட்டும் பாதையில் உன் மதி செல்லுகிறது. கண்டிப்பாக அவன் வேண்டுமா? வேண்டும். மனதை பறி கொடுத்ததுனால நம்மளை ஏமாற்றிட்டான், எப்படியாவது அவனை கொண்டு வந்து சேர்க்கணும் கருப்பசாமின்னு சொல்லுத. அவ்வளோதானே? கால் வந்துட்டு வா, நல்ல மனத்தார கால் வந்துட்டு வா. ஓ விருப்பம் என்ன மகளே?
ஒரே பையன் வாய் பேசும்.
இவளை பற்றி பேசுனா இன்னும் எதையை பற்றி பேசுறிய நீ?
மகன் தான் இவன் மகன், அந்த பையன் மகன். ரெண்டு பேரும் அப்பா
வா உட்கார், கண்ணை மூடிக்கா,
அவருக்கு நல்ல மாங்கல்யத்தை.
மன நிறைவடைவாய். இந்தா கண்ணை முடிக்கா, என்னையே பிரார்த்தனை பண்ணுமா? இந்தா வர வச்சு வாழ வச்சு தாரேன், மகிழ்ச்சியுடன் என்னை காண்பாய். மூன்று முறை இன்னும் என்னைய பார்க்கணும். இவற்றை விட்டு இந்தாம்மா. கருப்பசாமிக்கு எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் மன அமைதியான நிம்மதி கிடைக்கணும். வாமா போடுறேன் பாட்டை. கடவுள் என்னும் கண்டெடுத்த முதலாளியா தொழிலாளியா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில். அதானே பாட்டு போட்டு காட்டுதார அண்ணன். அப்பா என்னம்மா சொல்லு, என்ன வேணும்?
வீட்டில் நின்று இல்லைங்க சாமி, சண்டையை முடிச்சு பேசிட்டு ரொம்ப பிடிச்சி.
நான் உன்னை எப்படி சொல்லி கூப்பிட்டேன்? எனக்கும் என் புருஷனுக்கும் மன அமைதி வேணும்னு கேட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்.
ஆனாலும்
கால் வந்துட்டு வா. ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை அழகா இருக்கு பூ, நல்லா இருக்கு. அன்னைக்கு வைக்கும்போது நல்லா இருக்கு, உண்மையா இல்லையா? பக்கத்தில் வா. அது யார் அந்த குட்டி பிள்ளை? அந்த அம்மா யார்?
ஆமாம்.
தாய் பராசக்தி, முன்னால் வா. ஆ சரி வா. அப்புறம் மாதிரி அடம்பிடிக்கு போய் உள்ள கண்ணை மூடுமா கொஞ்ச நேரம். அவன் மனதை திருத்திடலாம்னு உத்தரவுமா. திருத்தி உனக்கும் அவனுக்கும் எந்த ஒரு வேதனை இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு தந்துடுறேன். உன் வாழ்க்கை பாழாகாது. உன் பிள்ளைகளுக்கு பாதுகாவலனாக இருப்பான், பணம் நிறைய சேர்ப்பான். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு ஏனுங்கோ நல்லா இருக்கீங்களா?
பக்கத்தில் வாமா, இந்தா. ஒரு முறை குடிச்சிட்டு கீழே விழுவான், மண்டையில் லேசாக காயப்படும். மனசை திருத்தி தாரேன், வெற்றி அடைவாய். நீ மட்டும் என்னைய நினச்சி நிம்மதியாக அமைதியாக உட்காந்துக்கா, வார்த்தையை விடாத. தானா நாய் சுருண்டு வரும். வா பக்கத்தில், புண்ணியமடைவாய். ஒடியா குட்டி பிள்ளைகளை கூட்டு வா. இந்தாடா ஐஸ்வரி மாறு, இந்தாடா நல்லாரு போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு என் குழந்தையை பற்றி எனக்கு ஒரு வெளிவு கிடக்கு. யார் கேட்டிருக்கா? குழந்தையை பற்றி கேட்டது யார்? குழந்தையை பற்றி யார் கேட்டா? எனக்கா குழந்தை?
பை பேரனுங்க
என்னவாச்சு பேரனுக்கு?
பை வேலை வேணுங்க
சரி, கால் வந்துட்டு வாங்க. எவ்வளோ முடிச்சிருப்பா? உன் பேரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வேலை கிடைக்கும்.
சாமி. எப்போ
என்னது?
சரி
நீ அதுக்குன்னு தலைகீழ தவம் இருந்தாலும் அமையாது.
சாமி.
அதில் வேலை கிடைக்கும், அரசு உத்தியோகமாக இருக்கும். புண்ணியம் அடைவாய்.
இப்போ படிப்பேனுங்க
படிக்க வச்சு தரேன், நல்லா இருக்கும்.
சாமி. வீட்டுக்கு வீடு கட்டுறோம்.
அடுத்து பேசுவோம் அக்கா அதை பற்றி. கருப்பசாமிக்கு வீர கேரளம் புதூர், வி கே புதூர்.
வீரகேரளம் புதூர், வி கே புதூர் ஆள்லாம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ வீர்கே வி கே புதூரா? ஆ, வி கே புதூர் யாருமா? ஆ, நான் வி கே புதூர் தான் கூப்பிட்ருக்கேன். ஒரு குளத்துக்கரையை தாண்டி போனால் உங்கள் ஊர் வருதோ? கால் வந்துட்டு வா. பார்த்தியா? கரையை விட்டு தாண்டினோன்னு அப்படி காட்டுப்பாதை மாதிரி ரோடு, உள்ளுக்கு போனோன்னா மூணு கொடிக்கம்பம், இடது பக்கத்தில் கோயில், வலது புறத்தில் ஆடு மாடுகள் நிற்கிற இடம். அப்படி அங்கே தள்ளி போனால் ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு, அதை தாண்டி போனால் வேறு ஊர். அதான் உங்கள் ஊர் எல்லாம் அவ்வளவுதான். கால் வந்துட்டு வாங்க. கருப்ப வாரா எங்கள் கருப்பசாமி. யார் இது?
என் மகன்,
வா, என்ன வேணும் அவனுக்கு?
என் பிள்ளை.
என்ன வேணும்? என்ன வேணும்னு கேட்டேன்.
எனக்கு கொஞ்சம் மேலுக்கு உள்ளலாம்.
உட்கார், கண்ணை முடுறா தம்பி. ஆ, காலில் வந்துட்டு வா.
இரவில் படுத்திருக்கும் பொழுது உனக்கு உடல்நிலையை யாரோ அமுக்கிறது மாதிரியும் தொடுறது மாதிரியும் தெரியுது. உடம்புக்கு உள்ள ஏதோ அழுத்துறது மாதிரி ஒரு வகையான விஷயம் தெரியுது. மனநிலைகளில் யாரும் எதுவும் பண்ணி நமக்கு ஏவி விட்டுருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா? கால் வந்துட்டு வா. திக்கு தெரியாத காட்டில் தட்டு தடுமாறி திரிகின்ற வேளை சட்டென்று என் கையை பற்றி. சொல்லமாட சாமி எங்கே இருக்கு?
சரி ஆ
இருக்காரா? எங்கே இருக்காரு?
எங்கள் வீட்டு
வீட்டுக்கு பின்னாடி.
அப்படியா?
அவர் கால்மாட்டில் தான் இருக்கும்.
அவர் காமாட்டில் தான் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழாம் இடத்துல இருக்கிற பகுதி சரியில்லை. அப்போ வயிறு, நெஞ்சி, தொண்டை மூணு இடமும் வலிக்கும்.
ம்.
ஆ, கால் வந்துட்டு வா. எவ்வளோ பெரிய கணிதம் அது. இந்த தீவினைகளை நீக்கி உன்னை தெளிவாக வாழ வச்சா போதுமில்ல. உடல்நிலை கோளாறை நீக்கி தரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா,
தலை சுத்து மாதிரி வருது.
சரியாக்கி தரேன். ஒன்றும் கவலைப்படாத.
இந்த மேட்சிங்.
இந்த கனியை போய் இப்போ வீட்டில் போய் வை.
ம்.
ம், அதில் ஒரு மாற்றம் கிடைக்கும், பார்த்து தரேன். மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க.
சும்மா வெளிநாடு போகணும், போகலாமா?
இப்போ முடியாது, என்ன செப்டம்பரில் போகலாம்.
இப்படி போங்க.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு விக்கிரம சிங்கபுரம் விகேபுரம் காவல்துறை தம்பி யூடியூப் ஆஃப் பண்ணிக்காப்பா. நீங்களாம் அங்கிட்டு போய்.